அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு பக்தி வணக்கங்கள். இன்றைய ஆன்மீகமும் ஆராய்ச்சியும் நிகழ்ச்சியில் சென்னையில் முதல் முறையாக பிரம்மாண்டமான வரமிளகாய் வேள்வி தை அமாவாசை அன்று ஐயாயிரம் கிலோ மிளகாய் மகா யாகம். பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை, குடும்ப பிரச்சனை, குழந்தையின்மை, எதிரி தொந்தரவு, தொழில் பிரச்சனை, பேய் பிசாசு தொல்லை என ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
பிரத்யங்கிரா எங்கள் பிரத்யங்கிரா, வில்லி சூன்யம் அழிப்பவளே பிரத்யங்கிரா. பிரத்யங்கிரா எங்கள் பிரத்யங்கிரா, வில்லி சூன்யம் அழிப்பவளே பிரத்யங்கிரா. காளி சூலி கபாலியே பிரத்யங்கிரா.
பல வகையான யாகங்களை நாம் பார்த்திருந்தாலும் இந்த நிகும்பலா யாகம் தீமைகளை அழித்து ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அளிக்கும் அமாவாசை ஹோமமாகும்.
தரணி எங்கிலும் நடு நடுங்கவே இரணியன் உடல் தலை பிளந்திடும் நரசிங்கத்தால் திரிபுவனங்கள் தவித்ததே. பெருகிடும் அதன் ஆவேசத்தால் சரபம் என்றிட வந்திடும் சிவம் தடுத்த போதினில் கண்ட பேருண்டம் எழுந்ததே. மறு கணத்தினில் சரபமூர்த்தியின் சக்தியான ஜெய் பிரத்யங்கிரா தேவி தோன்றி பறவை தன்னையே அழிக்கவே.
இந்த நிகும்பலா யாகத்தில் கலந்து கொள்வதால் எதிரிகளை வீழ்த்தவும், நினைத்த காரியம் கைகூடி உயர் பொறுப்புகள் பெறவும், வாழ்வில் ஏறுமுகம் காண்பதற்கும் நிகும்பலா யாகம் உதவும் என்கின்றனர் புனித நூல்கள். திருமண தடைகள், குடும்பத்தில் தொடர்ந்து வரும் சிக்கல்கள், வியாபார தொழில் தேக்கங்கள், மாறி மாறி வரும் மனம் மற்றும் உடல் உபாதைகள் யாவையும் நீங்க இந்த நிகும்பலா யாகம் உதவுகிறது என்கின்றனர் புராணங்கள். அது மட்டுமின்றி விபத்து, திடீர் ஆபத்து, கெட்ட சொப்பனங்கள், யாரோ எதுவோ செய்துவிட்டார்களோ என்ற வீண் அச்சம் இவையெல்லாம் நீங்கவும் இந்த யாகமே சிறந்த பரிகாரம் என்று பெரியவர்கள் கூறுகின்றனர். மகாகாளி, பிரத்யங்கரா தேவி, நிசும்பசூதனி ஆகிய உக்ர தெய்வங்களை போற்றி செய்யப்படும் இந்த யாகத்தால் தீமைகள் யாவும் விலகி நன்மைகள் சூழும் என்பது நம்பிக்கை.
பிரத்யங்கிரா தேவியின் அருளால் நரசிங்கத்தின் சினம் தணிந்திட, பிரத்யங்கிரா தேவியின் அருளால் நரசிங்கத்தின் சினம் தணிந்திட, தேவி தன்னையே மூவுலகங்களும் துதித்ததே. பிரத்யங்கிரா தேவி தன்னையே மூவுலகங்களும் துதித்ததே.
பிரத்யங்கிரா தேவி தன்னையே ராகு காலத்தில் பூஜித்தவர்தம் பகை அனைத்தையும் ஒரு கணத்தினில் மாற்றுவாள்.
வேண்டிங்கோ. இப்பொழுது பட்டுப்புடவை பட்டுப்புடவை யாகத்தில் சமர்ப்பணமானது. அண்ணா கலசத்தை சாட்சி விட்டுறாதீங்க. துகூல வஸ்திர சமர்ப்பணம் என்று சொல்லக்கூடிய பட்டு வஸ்திர சமர்ப்பணமானது, பட்டுப்புடவை சமர்ப்பணமானது நடைபெற உள்ளது. அதனால பொறுமையா இருக்கணும். அம்பாளை மறைச்சிட்டு அலங்கரித்திருக்கக்கூடிய பிரத்யங்கிரா தேவி மறைச்சிட்டு நிற்காதீங்க. எல்லாரும் அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்க. ஓம் சக்தி.
ராசிகள் நட்சத்திரங்களுக்கு ஏற்ப பல வகையான சமித்துகள் அல்லது விறகு மூலிகைகள், பல வகையான தானியங்கள், பழங்கள், உலர் பழங்கள், திரவ பொருட்களான நெய், வாசனை திரவியங்கள், ஆடைகள், உலோகங்கள், நகைகள் ஹோமத்தில் அக்னிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. அன்றைய காலத்தில் மன்னர்களும் இன்றைய காலத்தில் பெரும் அரசியல்வாதிகளும் தொழிலதிபர்களும் பல ஹோமங்களை செய்து நன்மை அடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ராமாயணத்தில் ராம லட்சுமணர்களை வெற்றி கொள்ள ராவணனின் மகன் இந்திரஜித் எட்டு திசைகளிலும் மயான பூமியை உருவாக்கினான். அங்கு பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு இந்த நிகும்பலா யாகம் நடத்தினான். தர்மம் இந்திரஜித் பக்கம் இல்லாததால் தேவி அவனுக்கு உதவி புரியாமல் ராமருக்கு வெற்றியை தேடித் தந்தாள் என்கிறது ராமாயண இதிகாசம். தர்மம் எவரிடம் உள்ளதோ அவர்களை காக்கும் அக்னி ரட்சையாகவே இந்த யாகம் விளங்குகிறது என்கின்றனர் ஞான நூல்கள்.
அது மட்டுமின்றி சோழர்களின் வெற்றிக்கு இந்த ஹோமம் பெருமளவு பயன்பட்டது என வரலாற்று ஆய்வாளர்களும் சொல்கின்றனர். விஜயாலய சோழன் தஞ்சையில் எட்டு மூலைகளிலும் எட்டு காளி கோவில்களை அமைத்தான். அங்கு விசேஷ வழிபாடுகளும் வேள்விகளும் நடத்தினார். அதன் வழியே இழந்த சோழ சாம்ராஜ்யத்தை மீட்டார் என்று சொல்லப்படுகிறது. குலோத்துங்க சோழனின் காலத்திலும் காளி தேவி வழிபாடும் நிகும்பலா யாக வேண்டுதலும் தொடர்ந்தன. அதற்கு சான்றாக கும்பகோணம் அடுத்த தாராசுரம் வீரபத்திரன் கோவிலும் அமைந்துள்ளது.
பரமேஸ்வரனின் ஜேஷ்ட ஜேஷ்ட மைந்தனாக மைந்தனாக விளங்கக்கூடிய விளங்கக்கூடிய வினைகளை தீர்க்கும் வினைகளை தீர்க்கும் விநாயகர் விநாயகர் பெருமானின் பெருமானின் கருணையாலும் கருணையாலும் ஸ்ரீ ஸ்ரீ செல்வ விநாயகரின் செல்வ விநாயகரின் அனுகிரகத்தினாலும் அனுகிரகத்தினாலும் இன்றைய தினம் இன்றைய தினம் எங்களால் இயன்ற எங்களால் இயன்ற அமாவாசை அமாவாசை தினத்தை தினத்தை முன்னிட்டு முன்னிட்டு இங்கு இங்கு நடைபெற்ற நடைபெற்ற அனைத்து விதமான அனைத்து விதமான பூஜை பூஜை மந்திரங்கள் மந்திரங்கள் யாகங்களை யாகங்களை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு எங்களுடைய எங்களுடைய வாழ்வில் வாழ்வில் உற்றார் உறவினர்கள் உறவினர்கள் நண்பர்கள் நண்பர்கள் அனைவரும் அனைவரும் வாழ்வில் வாழ்வில் வாழையடி வாழையடி வாழையாக வாழையாக தழைத்தோங்க தழைத்தோங்க இந்த தருணத்தில் பிரார்த்தித்து பிரார்த்தித்து மந்திர மந்திர சொற்களையும் சொற்களையும் மந்திர மந்திர புஷ்பங்களையும் புஷ்பங்களையும் மனம் மகிழ்ந்து மனம் மகிழ்ந்து சிரம் தாழ்த்தி சிரம் தாழ்த்தி நமஸ்கரித்து நமஸ்கரித்து பிரத்யங்கிரா பிரத்யங்கிரா அம்பி அம்பிகையின் அம்பிகையின் பொற்பாத பொற்பாத கமலங்களில் கமலங்களில் சமர்ப்பிக்கிறோம் சமர்ப்பிக்கிறோம். ஆதிபராசக்திக்கு வான்முகில் வள. சகல வாத்தியம் சகல வாத்தியம்.
சங்கரி நாமியா நிதிஷ் நாமியா நாயக நாமியா முருகைய நாமியா சகோடமனா பிரார்த்தம் கரியாமி.
எல்லாம் உள்ள இறைவனுடைய எவ்வளவு கோடி பேர் இருக்காங்க? இன்னைக்கு ஒரு நாள் பத்து கோடி பேர் இருக்காங்க. அந்த கும்பமேளாக்கு உத்தரப்பிரதேச அரசு ஆதித்யநாத் யோகி எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க தெரியுமா? இது வரைக்கும் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி செலவு பண்ணிருக்காங்க. எதுக்கு? ஒரு இறை வழிபாட்டுக்கு. சாதாரண விஷயம் கிடையாது. இங்க வந்து போகக்கூடிய மக்கள் தொகை எவ்வளவு இருக்குன்னு கேட்டா அறுபது கோடி பேர் வருவாங்கன்றாங்க. அவ்வளவு ஒரு பெரிய நிகழ்ச்சி. அந்த மகா கும்பமேளால மூன்று நாள் தான் முக்கியமானது. மகர சங்கராந்தி சொல்லக்கூடிய ஒரு நாள், ரெண்டாவது நாள் இன்றைய தை அமாவாசை, அடுத்த நாள் வருகின்ற மூன்றாம் தேதி. இந்த மூன்று நாள் தான் குளியல். என்ன அப்படின்னா அந்த தண்ணீரை குளிக்கலாம், அங்க சாமியெல்லாம் கிடையாது.
அமைதி அமைதி.
அங்க இந்த மாதிரி சாமி யாக ஒண்ணுமே கிடையாது. கங்கை யமுனை சரஸ்வதி சங்கமிக்கிற திரிவேணி சங்கமம் என்ற ஆறுல குளிக்கிறது. அந்த ஆறுல பாத்தீங்கன்னாக்கா இந்தியா மட்டுமல்ல, பாரத தேசம் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை துறவிகளும் அத்தனை சுவாமிகளும் அந்த நதியில மூழ்கி எழுந்துக்கிறாங்க. அங்கு கேட்கிற ஒரே ஒரு கோஷம் என்ன தெரியுமா? மகாதேவ். அப்படி ஒரு நிகழ்ச்சியை கலந்து நேரம் அடுத்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன். எனக்கு ஒரு பாக்கியம், என்ன காண்ற உங்களுக்கு ஒரு பாக்கியம்.
இந்த ஹோமம் நடந்தது. இந்த ஹோமத்தால யாருக்கு பயன், என்ன பயன் தெரியுமா? அக்னியில கூட கூடிய மிளகா போட்டாங்க, உண்ணக்கூடிய உணவு வகைகளை சேர்த்தாங்க. இதெல்லாம் எப்படி இறைவனுக்கு போய் சேரும்? என் தலைவி இறை பிரத்யங்கரா தேவிக்கு எப்படி போய் சேரும் தெரியுமா? தெரியாது. ஒவ்வொரு மனிதனுடைய வயிற்றிலும் உஷ்ணம் இருக்கு. ஒவ்வொரு மனிதனுடைய வயிற்றுக்குள்ளும் பஞ்சபூத தத்துவங்களில் ஒன்றான நெருப்பு இருக்கு. நாம ஒரு உணவை இன்னைக்கு உண்றோம்னா நாளை காலைல மலம். வள்ளல் பெருமான் சொல்வார், உண்டதெல்லாம் மலமே. அப்படி அந்த அக்னியில் இடக்கூடிய பொருள் எப்படி பஸ்மமாகுதோ நாம உண்ணக்கூடிய பொருளும் பஸ்மமாகும். அப்ப இந்த இடத்துல இந்த யாகத்தை நடத்துறதுனால நடத்துறதுனால என்ன பலன்? அப்படியே ஒரு நிமிஷம் கண்ணை தூக்கி மேல பாருங்க, ஒரே ஒரு நட்சத்திரம் இருக்கும் ஆகாயத்துல. நல்லா பாருங்க, ஒன்னே ஒண்ணு இருக்கு. எவ்வளவு பேர் பாத்தீங்க? எவ்வளவு பேர் பாத்தீங்க? சுத்தி வேற ஏதாவது நேரா இருக்கு பாருங்க. அப்போ திருமூலர் அழகா சொல்லுவாரு, கண்காணி இல்லை என்று கள்ளம் பொழிவோர் பலவேர், கண்காணி இல்லாத இடம் என்றே ஒன்று இல்லைன்னு சொல்லுவார். அப்போ நமக்கு மேலிருந்து இறைவனுடைய ஆசிகள் இங்கு விழுந்து கொண்டிருக்கின்றன. கண்டு மகிழுங்கள். பெற்று கொடுக்க முடியாது. யாவர்க்குமாம் ஓர் உரை இன்னுரைதானே. நல்ல சொல்ல பேச, ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். வெல்லக்கூடிய சொல்ல இனி சொல்லுங்க, நிச்சயம் ஜெயமாகும். இந்த ஹோமத்தினுடைய பலன் நிச்சயமா உங்களுடைய உடற்பிணிகளை தீர்க்கும். அதாவது பிரத்யங்கரா, பிரீத்தி என்றால் என்ன? சுபம், மேன்மை, சுபிட்சம். அங்கம் என்றால் என்ன? அங்கம் என்றால் உடல். இந்த உடலை சுத்தப்படுத்தக்கூடிய மந்திரங்களை அவர்கள் ஓதினார்கள். எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த அதாவது இங்கு படைக்கப்பட்ட கடவுள்கள் மனிதனை புனிதனாக்குவதற்கு மட்டுமே அன்றி வேறு ஒன்றுக்கும் இல்லை. இறை தெய்வங்கள் என்பது மனிதனை புனிதமாக்கக்கூடிய ஒன்று. அதற்கு சில கருவிகளும் கரணாதிகளும் தேவை. இவர் ஒரு கருவி, அவர் ஒரு கரணாதி. இதை காணக்கூடிய பாக்கியம் எனக்கு உங்களோடு சேர்ந்து கிடைக்கும்.
அதனால பொதுவாகவே சொல்லுவாங்க, டிவி சீரியலை பத்தி பேசுறாங்க, நான் அதெல்லாம் சொல்லவே மாட்டேன். உனக்கு என்ன பாக்கியமோ அது கிடைக்கும். கண்மூடு, செவி மடு, பணிந்து நில், பரமேஸ்வரன் பரமேஸ்வரன் என்ற சர்வேஸ்வரன் உன்னுள் நடமாடுவான். யாருக்கெல்லாம் நடமாடி இருக்கிறானோ அவங்கெல்லாம் தேன் போல இருப்பீங்க, தெல்லிய ஞானத்தோடு இருப்பீங்க, தெவிட்டாமலும் இருப்பீங்க. வந்து கண்டு உணர்ந்தவர்களுக்கு வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும், நடத்தியவர்களுக்கு ஆசீர்வாதங்களும் மகிழ்ச்சிகளும். இது போன்ற இன்னும் பல யாகத்துல கலந்துங்க. ஏன் கலந்துக்கணும் தெரியுமா? நம்முடைய கண் நம்மை அறியாமல் பலவற்றை நோக்கும், நம்முடைய சொல் நம்மை அறியாமல் எவரையேனும் ஏசும், நம்முடைய செயல் எவரையேனும் காயப்படுத்தும். ஏன்னா நாம் எல்லாம் மனிதர்கள், நிச்சயமா தடுமாறுவோம். அதனால தடம் மாறுவோம், தடுமாறுவோம், ஆனா தடம் மாறுவோம். அந்த தடத்தை சரி செய்யக்கூடியது இந்த யாகங்கள். இந்த யாகம் மட்டுமல்ல, எங்கு நடந்தாலும் யார் நடத்தினாலும் அங்கு சென்று உங்களை பத்து நிமிடம் கண்மூடி பக்கத்துலதான் பார்க்கணும், ஓரமா உட்கார். நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் வருட்டு எல்லோருக்கும் பெய்யன பெய்யும் மழை. ஒருத்தருக்கு பெய்யிற மழை எல்லாருக்கும் விழும். அது போல இங்க யாரோ ஒருத்தர் உடல்ல இறைவனுடைய சவகாசம் இருக்கு, அங்கிருந்து அருள் ஒளி கிடைக்கும். அதை பெற்று மகிழுங்கள். ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நான் கொஞ்சம் தான் பேசியிருக்கேன். எனக்கு வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசுவேன் சித்தர்களை பத்தி. எனக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்த மணிகண்ட சுவாமிகளுக்கும் ஆலய நிர்வாகத்தினருக்கும் இங்க நடத்தி கொடுத்த ஆச்சாரிய பெருமக்களும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கிறேன். என்ன பார்க்கணும்னா என்ன பண்ணலவா பாட்டை பாருங்க. நான் இருப்பேன் பகாசூர் என்ற படத்துல எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. மோகன்ஜி இயக்குன துரோக பகாசூர் என்ற படத்துல என்ன பண்ணல்லவா பாட்டுக்கு ஷூட்டிங்ல செட்டப் பண்ணக்கூடாது, நிஜமான ஐயா வேணும்னு என்னை தேடி கூட்டின்னு வந்து அந்த படத்துல வச்சார். இறைவனுக்கு தீப தூப ஆராதனை காட்டக்கூடிய அளவுக்கு. அந்த மாதிரி உங்களை போல நானும் தான் இருந்தேன். இறைவனை உள்வாங்கின மேல வாங்கியிருக்கேன். நீங்களும் உள்வாங்க, மேல போகலாம். வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம். நன்றி.